Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பீரோவில் எவ்வளோ துணிகள் அடுக்கி வச்சாலும் சரி, ஒரு துணி நம்ம எடுத்தோம்னா டக்குன்னு நம்ம அடுக்கி வச்ச எல்லா துணிகளும் கீழே வந்துடும். ஆனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வெள்ளை துணிகள் யூஸ் பண்ணோன்னா கொஞ்ச நாளையே ரொம்ப மங்கி போயிடும். அந்த மாதிரி மங்கி போன வெள்ளை துணிகளை சட்டுன்னு 5 நிமிஷத்தில் அதோட மங்கலெல்லாம் போக வைக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு சின்ன மூடி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மூடியில் நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். ஆப்ப சோடா இதில் அரை டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த பேக்கிங் சோடாவை இதில் போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது வாசனை பொருட்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம சாமிக்கு ஏற்றக்கூடிய இந்த மாதிரி ஊதுபத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஊதுபத்தியில் இருக்கக்கூடிய மருந்து மட்டுமே இதில் எடுத்து போட்டுக்கலாம். ரெண்டுத்தையும் கை வச்சு இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்காக நான் சின்ன ஒரு பிளாஸ்டிக் கவரை இதோட ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த பிளாஸ்டிக் கவரை மேலே வச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டாச்சு. சின்னதாக ஒரு சேஃப்டி பின் எடுத்து சின்ன சின்ன ஓட்டைகளாக இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. இதை நாம் நம்முடைய பீரோவில் துணி அடுக்கி வச்சுருந்தோன்னா இந்த துணிகளுக்கு இடையில இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். துணிகள் நல்ல வாசனையாக இருக்கிறதுக்காக தான் நாம் இதை பண்ணுறோம். பீரோவில் ரொம்ப நாட்கள் துணிகள் வச்சுட்டு நாம் அதை திரும்ப எடுக்கும்போது அதில் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு பழைய டவல் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பழைய டவல் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல வெள்ளை வெள்ளையாக இருந்தது. ஆனால் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதோட வெள்ளை கலர்லாம் ரொம்பவே மங்கி போயிருக்குது பாருங்கள். இந்த மங்கலான வெள்ளை துணியை நல்லா பளிச்சுன்னு மாற்றுறதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி இப்போது கொஞ்சம் நல்லா காயணும். ஓரளவுக்கு நல்லா காஞ்சதுமே இதில் நாம் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு போட்டாச்சு. இப்போ நாம் பேக்கிங் சோடா, அதே மாதிரி ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா அரை டீஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. பேக்கிங் சோடாக்கு பதிலாக சலவை சோடா கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவுமே சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது துணிகளை நம்ம கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூடு. நான் இன்றைக்கி லிக்யூடு யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பதிலாக பவுடர் கூட போட்டுக்கலாங்க. அல்லது சோப்புகளை சின்ன சின்ன துருவல் மாதிரி துருவி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா கரையணும். அதுக்கப்புறமா தான் நாம் இந்த வெள்ளை துணியை இதில் போட்டு வச்சுக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கிற காரணத்தால் ஒரு கத்தி வச்சு இந்த துணியை நான் வந்து தள்ளி விட்டுக்கிறேன். கை வச்சு நாம் இதை தொடக்கூடாது. சப்போஸ் நீங்கள் சலவை சோடா யூஸ் பண்ணிங்கன்னா கை வச்சு தொடவே கூடாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் கத்தியோ அல்லது வேறு ஏதாவது ஒரு மரக்கட்டையோ எடுத்து வச்சு தான் இந்த தண்ணிக்குள்ளே நல்லா இந்த மாதிரி முக்கி வச்சுக்கணும். இப்போ தண்ணியை நாம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கணுங்க. இந்த துணியையும் நம்ம உள்ளே அப்படியே போட்டு வச்சுக்கலாம்.
நம்ம வீட்டில் வெள்ளை டவல், வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்க எந்த துணிகளாக இருந்தாலும் இதே ப்ரொசீஜரில் நாம் அதோட கலரை நல்லா பளிச்சிட வைக்க முடியும். இப்போ நான் அடுப்புலேருந்து பாத்திரத்தை கீழே தூக்கி வச்சுட்டேன். தண்ணி கொஞ்சம் ஆறி போயிருக்குது. ஆறி போனதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த மாதிரி துணியை இந்த மாதிரி எடுத்து பார்க்கணும். இதை நம்ம நார்மலாக நம்ம இப்போ ஒரு துணியை எப்படி வாஷ் பண்ணி எடுப்போமோ அதே மாதிரி ஸ்க்ரப்பர் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அல்லது இந்த ஊறி போன துணியை மற்ற துணிகளை நம்ம வாஷிங் மிஷினில் போட்டோன்னா இந்த துணியும் கூடவே சேர்த்து நம்ம துவைச்சி எடுத்துக்கலாங்க. துணியோட கலர் நல்லா சேஞ்சாக இருக்கும். அல்லது கையிலேயே நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணி போட்டுட்டேன். காஞ்சதுக்கப்புறமா இதோட கலர் எந்த அளவுக்கு சேஞ்சாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ துணி நல்லாவே காஞ்சு போயிடுச்சு. முன்னாடி இருந்த கலருக்கும் இப்போ நம்ம பார்க்குற கலருக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். முதல்ல நம்ம இந்த டவலை பார்க்கும்போது ரொம்ப கறி பிடிச்ச கலர் மாதிரியே இருக்கும். ஆனால் இப்போ அந்த கறி மாதிரி இருக்க கலரெல்லாம் போயிட்டு கொஞ்சம் பளிச்சிடுற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மங்கலான துணிகள் இருந்ததுன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணாவே போதும், ரொம்ப ஈஸியாக நம்முடைய துணிகளை பளிச்சிட வைக்க முடியுங்க. ரொம்ப அழுக்கு பிடிச்ச பெட்ஷீட், ரொம்ப அழுக்கான ஜீன்ஸ் பேண்ட்டு கூட இதே மாதிரி நம்ம துவைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் ஒரு ப்ளவுஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ப்ளவுஸில் நம்ம நிறையவே ஒர்க் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, நாம் இந்த மாதிரி ப்ளவுஸை மற்ற துணிகள் கூட சேர்த்து வைக்கும்போது அந்த கல் சீக்கிரமாக கொட்டிடும். மற்ற துணிகளில் இருக்கக்கூடிய கொக்கிகள், நூல் இது எல்லாமே இதில் பிடிச்சி இழுத்து சீக்கிரமாக டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ்களை நம்ம மடிக்கும்போது ரொம்ப கவனமாக மடிக்கணும். மற்ற துணிகள் மடிக்கிற மாதிரி நிறைய மடிப்புகள் கொடுத்து வச்சுருந்தோன்னா இந்த ப்ளவுஸ் நமக்கு சீக்கிரமே டேமேஜ் ஆகிடும். சாரிக்கு மேட்சிங்காக நம்ம ஆரி ஒர்க் போடும்போது அதில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு ஈக்குவலாக அதுக்கு மேட்சிங்காக இருக்கக்கூடிய ப்ளவுஸ் நமக்கு கடையிலேயே கிடைக்கும். அந்த ப்ளவுஸ் மெட்டீரியல் வாங்கி நம்ம ஆரி ஒர்க் போட்டு வச்சோன்னா மற்ற சாரீஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸை இப்போ நம்ம இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கணும். இந்த மாதிரி திருப்பி எடுத்துகிட்டு அதோட கைப்பகுதி மட்டும் இந்த மாதிரி முன்னாடி வர மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரே ஒரு மடிப்பு மட்டும்தான் கொடுத்துருக்குறோம். இதை நம்ம நாலாக மடித்து வச்சோன்னா இது இருக்கக்கூடிய டிசைன் எல்லாமே சீக்கிரமாக டேமேஜ் ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக மடிப்புகள் இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்க. எப்போவுமே நம்ம பட்டு சாரி வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சாரியை நம்ம அட்லீஸ்ட் 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது வெளியே எடுத்து அதை திருப்பி இந்த மாதிரி மடித்து வைக்கணும். நம்ம அப்படியே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக 6 மாதத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கும்போது அது ரொம்ப நஞ்சு போயிடும். அந்த பகுதியில் மறுபடியும் நம்ம ஒரு வருஷத்துக்கு அப்புறமா எடுத்து பார்த்தோன்னா அந்த சாரீ கிழிஞ்சே போயிடும். சாரியை நம்ம ரொம்ப சிம்பிளாக மடித்து வச்சாலும் கூட சாரியில் ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா பேக் மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த பகுதியில் அதுக்கு மேட்சிங்காக இருக்கக்கூடிய ப்ளவுஸை உள்ளே தள்ளி வச்சுக்கலாம். இதனால் நம்ம ஒரு திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறோம் அப்படின்னா கூட நம்ம ப்ளவுஸை தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த சாரியை நான் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப நார்மலாக தான் மடித்து வச்சுருக்கிறேன். நம்ம இப்படி மடித்து வைக்கும்போது இந்த இடத்துல நமக்கு ஒரு பேக் மாதிரி ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல தான் நமக்கு அதுக்கு மேட்சிங்காக இருக்கக்கூடிய ப்ளவுஸை இந்த மாதிரி உள்ளே தள்ளி வச்சுக்கலாம். இதனால் நம்முடைய நேரத்தை நம்ம அதிகமாக மிச்சம் பண்ண முடியுங்க. நம்ம தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. நம்ம டக்குன்னு எடுத்து கட்டிட்டு கிளம்பிடலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது.
இந்த சாரியை நான் இப்போ ஒரு ஹேங்கரில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான சாரீஸ் எல்லாம் இந்த மாதிரி ஹேங்கரில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நாம் தண்ணி குடிக்கிறதுக்காக பிளாஸ்டிக் பாட்டில் வாங்கினோன்னா அந்த பிளாஸ்டிக் பாட்டிலோட கழுத்து பகுதியில் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ரிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை நாம் ஒரு கத்தி வச்சு தள்ளி இந்த மாதிரி கையில் எடுத்துக்கலாங்க. நாம் ஒரு சாரியை இந்த மாதிரி ஹேங்கரில் போட்டு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி நிறைய சாரீஸை நம்ம ஹேங்கரில் போட்டு வச்சுக்கும்போது நமக்கு நிறைய இடத்த அடைச்ச மாதிரியே இருக்கும். இப்போ நான் அந்த கழுத்து பகுதியிலேருந்து ஒரு ரிங் மாதிரி எடுத்தேன் இல்லைங்களா, அதை இந்த ஹேங்கரில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நிறைய இடத்த அடைக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஹேங்கர்லேயே நாம் நிறைய சாரிகளை தொங்க விட முடியும். இப்போ நான் ஒரு பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாட்டிலில் இந்த மாதிரி இதோட கழுத்து பகுதி மட்டுமே நாம் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நாம் ஒரு கத்திரி வச்சு இந்த மாதிரி இந்த பாட்டிலை இந்த மாதிரி வளைவாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாட்டில் ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். வேஸ்ட்டான தண்ணி பாட்டில் நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண பொருள் தான். அதனால் கண்டிப்பாக நம்மளால் ஈஸியாக இதை செய்ய முடியுங்க. இப்போ நான் இதை ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டேன். நமக்கு இதை ரிங் மாதிரி கிடச்சிருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம ஒரு ஹேங்கர் ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம துணிகளை மாட்டுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஹேங்கர். இந்த ஹேங்கரில் இந்த மாதிரி இந்த ரிங் மாதிரி வச்சுருக்கிற இந்த பிளாஸ்டிக்கை இந்த மாதிரி இதை சுற்றி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி சுற்றி விட்டாச்சு. இது நாம் துணிகள் காய வைக்கும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் சின்ன சின்ன துணிகள் இருந்ததுன்னா அதை நாம் அடுக்கி வைக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய சாக்ஸு, கர்ச்சீஃபு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் எல்லா துணிகள் கூடயும் சேர்த்து நம்ம பீரோவில் போட்டு வைக்கும்போது நம்ம தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த ரிங்குக்குள்ளேயே நம்ம பார்த்திங்கன்னா நிறைய சாக்ஸ் போட்டு வச்சுருக்கிறோம். இதுவும் ஒரே ஒரு அந்த ஹேங்கர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த சாக்ஸ் எல்லாம் அழுக்காகும்போது நம்ம துவைச்சிட்டு இதே மாதிரி நம்ம வெளியே தூக்கி போட்டுட்டு இந்த சாக்ஸ் காஞ்சதுக்கு உடனேயே நம்ம உள்ளே இந்த மாதிரி நம்ம பீரோக்குள்ளே மாட்டி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதிகமான இடத்தையும் அடைக்காமல் இருக்குங்க. இப்போ நம்ம நிறைய சாக்ஸை ஒரே ஹேங்கரில் மாட்டி வச்சுருக்கிறோம். அதே மாதிரி சாரீஸ் எத்தனை இருந்தாலும் நம்ம ஒரே ஹேங்கர்லேயும் மாட்டி வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.